ஒரு காலத்துல கைலாயத்துல அம்பிகையான பார்வதி தேவி ஈசன் கிட்ட கேக்குறாங்க, நம்மோட ரெண்டு மகன்களையும் நான் கருவில் சுமந்து பெற்றெடுக்கவில்லை. அதனால கர்ப்பிணிகளோட அவஸ்தையையும் தாய்மை உணர்வையும் நான் என் தேகத்தில் உணர்ந்ததே கிடையாது. ஆகையால் என் மகன்கள் இல்லாமல் என்னுடைய கருவில் சுமந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு தோன்றி இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஈசனும் பார்வதி தேவியை பார்த்து அப்படியே ஆகட்டும் தேவி என்று வரம் கொடுத்து விடுகிறார். அம்பிகையும் கருவுற்று நிறைமாத கர்ப்பிணியா இருக்காங்க. அப்போ தாண்டவராயன் அப்படிங்கிற திருநாமம் வச்சு ஈசனும் பரமேஸ்வரிங்கிற பெயர் கொண்ட அம்பிகையும் ஒரு வயசான தம்பதி மாதிரி வேடமிட்டு பூலோகத்துல வலம் வராங்க. அப்போ தமிழ்நாட்டுல மேல்மலையனூர் அப்படின்னு ஒரு ஊர். அங்கிருந்து ராமாபுரத்துக்கு போற வழியில ஒரு அடர்ந்த காடு. எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு வேப்ப மரங்கள் நிறைஞ்சு செழிச்சு பசுமை நிறைஞ்சு வயல்வெளியா இருந்திருக்கு அந்த இடம். நிறைமாத கர்ப்பிணியான தன்னுடைய மனைவியை கூட்டிக்கிட்டு காடு மேடுகளை கடந்து நடந்து வந்திருக்காங்க. இடுப்புல ஒரு கூடைய வச்சுக்கிட்டு சூளத்தை ஊன்றுகோலா வச்சு மெல்ல நடந்து வந்த பரமேஸ்வரிக்கு கடுமையான தாகம். நான் வறண்டு போய் நடக்க முடியாம ரொம்ப சோர்வாகி களைப்பாகி ஒரு வேப்ப மரத்து அடியில நான் இங்கேயே இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் தண்ணீர் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ தாண்டவராயன் உருவத்துல இருந்த பரமேஸ்வரனும் அப்படியே ஆகட்டும் தேவி, நான் போய் தண்ணீர் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணீரை தேடி போயிருக்காரு. ஈசன் நினைச்சிருந்தா அந்த கணமே அந்த இடத்திலேயே ஒரு நீரூற்றை உருவாக்கி தன்னுடைய மனைவிக்கு அல்ல அல்ல குறையாத தண்ணியை கொடுத்திருக்கலாம். ஆனா அவர் அப்படி செய்யல. ஏன்னா அவங்க இப்ப பூலோகவாசிகளா வாழ நினைச்சுதானே பூலோகம் வந்திருக்காங்க. அதனால அவங்க தெய்வ சக்தியை பயன்படுத்தாம மனுஷங்க மாதிரியே அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கிறாங்க. அங்கிருந்து ரொம்ப தூரம் போய் ஒரு நதியில புனித நீர் எடுத்துக்கிட்டு தன்னுடைய மனைவியை பாக்குறதுக்காக வேகமா வந்துட்டு இருக்காரு தாண்டவராயன். அந்த நேரத்துல வாயு தேவனும் இந்திர தேவனும் சேர்ந்து புயலும் காத்துமா மாறி மாறி வீச என்ன செய்யறதுன்னு தெரியாம திகைச்சு போன தாண்டவராயன் மழை வெள்ளத்துல சிக்கி தவிக்கிறாரு. அங்க ரொம்ப சோர்வோடையும் களைப்போடையும் காத்திருந்த பரமேஸ்வரிக்கு தன்னுடைய கணவர் தண்ணீர் எடுத்துட்டு வருவாருங்கிற நம்பிக்கையிலேயே இருந்தாங்க. அவங்க அந்த இடத்திலேயே மயங்கி விழ, அவங்கள சுத்தி இருந்த மணல் குவியல் முழுவதுமா அவங்க மேல வந்து விழ, அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய புற்றே உருவாயிடுச்சு.
தன்னுடைய மனைவியை தேடி தாண்டவராயன் அவதாரத்துல இருந்த பரமேஸ்வரன் ஓடி வந்து பாக்குறாரு. தன் மனைவி இருந்த வேப்பமரத்து அடியில இருந்த காட்சியை பார்த்து அவர் உறைஞ்சு போயிட்டாரு. நிறைமாத கர்ப்பிணி புற்றுருவமா இருக்காங்க. தலையில அடிச்சுக்கிட்டு கதறி அழுறாரு. அம்பிகையோட அசரீரி சத்தம் கேக்குது. ஈசனே, நான் என்னுடைய நிறைமாத கர்ப்பிணி உருவத்தை பூலோகத்திலேயே விட்டுவிட்டு கைலாயம் வந்தடைந்தேன். அங்கு என்னை நாடி வருவோருக்கு நிச்சயம் குழந்தை வரம் கிடைக்கும். உங்களுடைய தாண்டவராய ரூபத்தின் சக்தியையும் அந்த இடத்திலேயே விட்டுவிட்டு நீங்களும் கைலாயம் வந்து சேருங்கள் அப்படின்னு அம்பிகை சொல்ல, ஈசன் தன்னுடைய சக்தியான தாண்டவராய ரூபத்தை மனைவி இழந்த சோக முகத்தோட அந்த இடத்திலேயே விட்டுட்டு கைலாயம் போய் சேர்றாரு. அடுத்ததா அம்மன் இந்த உலகத்துக்கு தன்னை எப்படி வெளிப்படுத்திக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீண்ட காலத்துக்கு பிறகு அந்த இடத்துல மக்கள் வாழ ஆரம்பிச்சாங்க. மக்கள் விவசாயம் செஞ்சுக்கிட்டு தங்களோட பிழைப்பை நடத்திட்டு இருந்தாங்க. அப்ப அங்க வாழ்ந்துகிட்டு இருந்த பொன்மேனிங்கிற ஒரு விவசாயி தன்னுடைய விளைநிலங்களை எல்லாம் ஒரு பண்ணையார்கிட்ட அடமான வச்சு நிலங்களை மீட்க முடியாம வறுமையில வாடி போயிட்டு இருக்காரு. வாங்கிய கடன் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்க சொல்லி பண்ணையாருக்கு வந்து அவரை வற்புறுத்த பொன்மேனி திணறி போறாரு. விளைநிலங்கள்ல விளைச்சலும் இல்ல, நிலத்தை மீட்க தன்கிட்ட பொருளும் இல்ல. இதெல்லாம் பண்ணையாருக்கு தெரிஞ்சனாலதான் இப்படி பண்றாரு. இவருக்கு சரியான தண்டனை கொடுக்கணும், வாங்கிய பணத்துக்கு இவனுக்கு மிகப்பெரிய வேலை கொடுக்கணும்னு நினைச்ச அவரு பொன்மேனியை கூப்பிட்டு, நீ என்ன செய்யறேன்னா உன்னுடைய நிலம் இருக்கக்கூடிய பூங்காவனத்துக்கு போய் இன்னைக்கு இரவுக்குள்ள நிலத்தை உழுது விதைச்சு நீர் பாய்ச்சு அப்படின்னு கட்டளையிட்டு இருக்கார். ஒரே நாள்ல இதை எல்லாத்தையும் செய்யறதுன்னா அது ஒரு சாதாரண காரியம் கிடையாது. அன்னைக்கு வேற சிவராத்திரி. சிவன் கோயிலுக்கு போய் சிவனருளையும் பெற முடியாம போயிடுச்சேன்னு வருத்தப்பட்ட பொன்மேனி பூங்காவனத்துக்கு போய் எப்பவுமே தான் வணங்கிட்டு இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வமான கருமாரிய கை கூப்பி வணங்கி நிலத்தை அந்த இரவு நேரத்துல உழ தொடங்குறாரு. திடீர்னு அவரோட ஏற்கலப்பை ஏதோ ஒண்ணுல இடிச்சது மாதிரி அவருக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன அதுன்னு கீழே குனிஞ்சு பார்த்திருக்காரு. அந்த இடத்துல ரத்தம் பீறிட்டு வழிஞ்சு ஓடிட்டு இருக்கு. ரத்தம் புளிச்சு புளிச்சுன்னு பீச்சி அடிக்கிற சத்தத்தை பார்த்தோன்னே அவருக்கு பதட்டமாயிடுச்சு. கண்கள் இருண்டு மயக்கம் வந்திருக்கு. அப்படியே அந்த இடத்துல மயங்கி விழுந்துட்டாரு பொன்மேனி. அப்போ ஒரு அசரீரி குரல் அவரோட காதுல விழுந்திருக்கு. பயப்படாதே பக்தனே, சற்று முன் வயதான பெரியவராக சிவபெருமானும் வயதான மூதாட்டி போல் பராசக்தியாக உன் கண்முன் வந்தது நாங்கள்தான். பயப்படாதே பக்தனே, நான் தான் அம்பிகையாக இங்கே உன் நிலத்தில் மண்புற்றாக மாறினேன். அந்த புற்றில்தான் உன் கலப்பையால் என்னை இடித்து காயப்படுத்தி விட்டாய். அதனால்தான் அதில் ரத்தம் வழிந்து ஓடுகிறது.
கவலைப்படாதே, இதனால் எதுவும் தவறாகிவிடவில்லை. மாறாக நீ நல்லதையே செய்திருக்கிறாய். அதாவது இடித்து காயப்படுத்தியதன் மூலம் இந்த உலகிற்கு நீ என்னை காண்பித்து விட்டாய். எங்களை பூஜிக்கும் பொறுப்பையும் நீ அடைந்து விட்டாய் அப்படின்னு அந்த அசரீரி சத்தம் கேட்க பொன்மேனி தன்னோட சுயநினைவுக்கு வராரு. தன்னுடைய காதுகள்ல ஒலிச்சது பார்வதி தேவியுடைய குரல்னு புரிஞ்சுகிட்டாரு. அவர் அடைஞ்ச மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. இதுக்கப்புறமா இந்த செய்தி ஊர் முழுக்க காட்டு தீயா பரவுது. அடுத்த நாள் வயல்ல வேலை பார்த்தவங்க எல்லாம் பரபரப்பா ஓடி வராங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு ஒருத்தங்களை பார்த்து ஒருத்தங்க பதட்டத்தோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையில அங்க நின்னுட்டு இருந்த ஒரு பாட்டி அம்மாளுக்கு அருள் வந்து ஆடி இருக்காங்க. நான் தான் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, இந்த இடத்துல புற்றுருவமா இருக்க, இங்க கோயில் கட்டி என்ன கும்பிடுங்க, உங்களையும் உங்க ஊரையும் உங்க வம்சத்தையும் நான் தலைமுறை தலைமுறையா நல்லா பார்த்துப்பேன், நோய் நொடி அண்டாம பில்லி சூனியம் தீண்டாம நான் பாதுகாப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி விழுந்திருக்காங்க. அங்காள பரமேஸ்வரி மனித உருவல தங்களுக்கு வந்ததை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஊர் மக்கள் எல்லாரும் மெய் சிலிர்த்து போயிட்டாங்க. அங்கேயே சயன கோலத்துல அங்காள அம்மனை பிரதிஷ்டை செய்யறதுன்னு ஊரார் முடிவு செஞ்சு அப்படியே அம்மனை பிரதிஷ்டையும் செய்யறாங்க. மரம் செடி கொடிகளோட பூத்து குலுங்கின வயல்ல கண்டெடுத்ததால பூங்காவனத்துல தோன்றிய அம்மன் பூங்காவனத்தம்மன்கிற சிறப்பு பெயரோட புட்லூர் அங்காள பரமேஸ்வரியா வெறும் மூன்றே எலுமிச்சம் பழங்கள்ல அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வமா விளங்கி வராங்க இந்த அம்மன். திருமணமான தம்பதிகளுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல இந்த வாழ்க்கை மேல வெறுப்பும் சலிப்பும் உண்டாகும். அந்த வெற்றிடத்தை நிரப்ப இறைவனால் வழங்கப்படும் ஈடு இணையில்லாத செல்வமே குழந்தை செல்வம். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா உடனே கரு உருவாகி எந்தவித குறையும் இல்லாம குழந்தை நல்லபடியா பிறக்குது. அப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த குழந்தை வரம் அருளும் அற்புதம் நிறைந்த ஒரு கோவில் தான் புட்லூர் பூங்காவனத்தம்மன் கோவில். நிறைமாத கரு சுமந்த வயிற்றுடன் வாய் திறந்து மல்லாந்த நிலையில் படுத்திருக்கும் இந்த அம்மனை வணங்கினால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது பல தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கை. அது நிஜமாகவும் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையிலிருந்து திருவள்ளூர் செல்லும் வழியில் புட்லூர் அங்காளம்மன் கோவில் இருக்கு. இன்று அறிவியலையும் மிஞ்சும் அதிசயங்கள் இந்த புனித பூமியில் நிகழ்கின்றன என்பதை நிரூபிக்கும் கோவில்தான் புட்லூர் பூங்காவனத்தம்மன் திருக்கோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. குழந்தை பேரு, திருமண பேரு போன்ற ஆசைகளுடன் இருப்பவர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம பகிருங்க. நன்றி, வணக்கம்.